அனைவருக்கும் வணக்கம். Welcome to Salem Suja's Kitchen. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி வெல்லமும் காரம் தாளித்த கொழுக்கட்டையும் செய்யலாம். இது எங்கள் அம்மாவோட ரெசிபி. எல்லாருமே நிறைய வெரைட்டிஸில் செஞ்சுருப்பீங்க. இதுவும் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, கொழுக்கட்டை ரெசிபி இது. இப்போது ஒரு கப் அளவுக்கு துருவன வெல்லம் எடுத்திருக்கேன், நார்மல் குண்டு வெல்லம். அதுக்கு ஒரு அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி, அடுப்பு பற்ற வச்சு அந்த வெல்லம் கரையிற வரைக்கும் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. வெல்லத்தில் சின்ன சின்னதாக மண் தூசி இருக்கலாம், அதனால் அதை வடிச்சுக்கணும். இது ரொம்ப சிம்பிள் மெத்தடு. அந்த வெள்ளை தண்ணியை மறுபடியும் அடுப்பில் பற்ற வச்சு கொதிக்க வைக்கலாம். இப்போது அதே கப்பில் ஒரு கப்பு கொழுக்கட்டை மாவு இருக்கும்ல, அதை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தேங்காய் நல்ல குட்டி குட்டி பல்லாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப முத்தின தேங்காவும் இருக்கக்கூடாது, ரொம்ப எலசாக இருக்கிற தேங்காவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கிற மாதிரி தேங்காய். பின்னாடி இருக்கிற அந்த கருப்பெல்லாம் எடுத்துட்டு குட்டி குட்டியாக பல்லு பல்லாக நறுக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம்ல கொழுக்கட்டை மாவு, அதை வந்து இந்த வெள்ளைப்பாகில் போட்டு நல்லா லைட்டாக கிளறிக்கிட்டே கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சுக்கு பொடி, கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக ஏலக்காய் தூள், கட் பண்ணி வச்சுருக்கிற வெல்லம், அது எல்லாமே சேர்த்தி அடுப்பு சிம்மில் வச்சுட்டு லைட்டாக அப்படியே கிளறிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது, ரொம்ப டைட்டாக சுருண்டு வரக்கூடாது. நல்லா ஒரு அளவுக்கு நல்லா முக்கால் பதத்துக்கு வந்ததும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இந்த டைம்லேயே நம்ம ஆஃப் பண்ணிட்டா தான் கொஞ்சம் இலகி இருக்கும், இல்லைன்னா ரொம்ப இறுகிடும் கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை பிடிக்க முடியாது. எடுத்துகிட்டு ஆற வச்சுட்டு வெது வெதுன்னு இருக்கும்போதே நம்ம பிடிச்சி வச்சிடணும், இல்லைன்னா டைட்டாக இறுகிடும். இது கார கொழுக்கட்டைக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றலாம், நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து நெய் ஊற்றிருக்கேன். அரை டீஸ்பூனுக்கு கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூனுக்கு உளுத்தம் பருப்பு. பருப்பு கொஞ்சம் பொடியட்டும் பொரியட்டும். அப்புறம் அரை டீஸ்பூனுக்கு கடுகு, அரை டீஸ்பூனுக்கு சீரகம். அடுப்பு மீடியமில் இருக்குது. பருப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா செவந்து வரும்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கட் பண்ண இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி வரும், ஒரு லைட் ப்ரௌனாக வரும்ல, அந்த ஸ்டேஜில் எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போது ஒரு கப்பில் அதே அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு கப்பு இப்போ காமிச்சேன், இன்னொரு கப்பு ஊற்றினேன். ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் ஊற்றி நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த கொழுக்கட்டை மாவு, அதை சேர்த்திட்டு இது மாதிரி கிளறணும். ரெண்டே நிமிஷத்தில் இந்த மாதிரி சுருண்டு வந்துடும். ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, ரெண்டே நிமிஷம் போதும். கொஞ்சம் நல்லா வெந்து வரும்போது நம்ம தாளித்து வச்சுருந்தோம்ல வெங்காயம், அது இதோட சேர்த்திக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு, எடுத்து ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இது மாதிரி இதுவும் சூட்டோடு இருக்கும்போதே கொழுக்கட்டையாக பிடி கொழுக்கட்டையாக பிடிச்சிடணும். இது மாதிரி ஒரு உருண்டை எடுத்து அழுத்தி நம்ம விரல் அச்சு அதில் விழுகிற மாதிரி வச்சுக்கணும். அவ்வளோதான். இதே மாதிரி வெள்ளை கொழுக்கட்டைக்கும் நான் பிடிச்சி வச்சுருக்கேன். இது மாதிரி ஒரு உருண்டை எடுத்தால் போதும். லைட்டாக கையில் வந்து எண்ணெய் இல்லைன்னா நெய் தொட்டுக்கலாம். இது மாதிரி உருண்டை செஞ்சு வச்சுருக்கேன். இப்போது குக்கரில் இட்லி பாத்திரத்தில் எதில் வேணால் வச்சுக்கலாம். நான் இட்லி இப்படி தான் ஊற்றுவேன், நாலு இட்லி மட்டும் வேணும்னா, அதனால் அதே மாதிரி காட்டுறேன். அந்த ஸ்டாண்டு இருக்கும்ல, இட்லி ஸ்டாண்டு, குக்கர் ஸ்டாண்ட், அதை வச்சுட்டு அதுக்கு மேலே இட்லி தட்டு வச்சுருக்கேன். இட்லி தட்டில் லைட்டாக நெய் தடவிட்டு இது மாதிரி வச்சு ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் வேக வைக்கணும். இதே மாதிரி தான் வெள்ளை கொழுக்கட்டையும். வெயிட் போட தேவையில்லை. இட்லி வேக வைப்போம்ல, அதே மாதிரி வேக வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஏழு நிமிஷத்தில் ஆறுனதுக்கப்புறம் எடுத்தால் சூப்பரான கார கொழுக்கட்டை ரெடி. இதே மாதிரி மெத்தடில் வெள்ளை கொழுக்கட்டையும் ரெடி. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சூப்பர், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ரொம்ப மெனக்கெட்டு ரொம்ப வேலை செய்யவும் தேவையில்லை. இது எங்கள் அம்மாவோட ரெசிபி. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் Salem Suja's Kitchen.